Vijay அவர்கள் நடிச்ச Goat படத்துல Deaging Technique எல்லாம் use பண்ணியிருக்காங்க. Deaging டெக்னிக்ங்கிறது ஆக்டரோட வயதை குறைச்சு காட்டுறதுக்காக யூஸ் பண்ற விசுவல் எஃபெக்ட்ஸ் தான். Goat படத்துக்கு முன்னாடியே இந்த டெக்னிக்கை பல படங்கள்ல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் ரிலீஸ் ஆன எக்ஸ்மென் the last ஸ்டாண்டுன்ற ஹாலிவுட் படத்து மூலமாக தான் இந்த டெக்னிக்கு ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணப்பட்டது. இதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரிலீஸ் ஆன ராவன் படத்துல Deaging டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன ஃபேன் படத்துலையுமே ஷாருக்கான் அவர்களை சுமார் இருபது வயசு குறைஞ்ச மாதிரி காட்டுறதுக்காக இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது தெலுங்கு மெகாஸ்டாரான சிரஞ்சீவியோட நடிப்புல ரிலீஸ் ஆன ஆச்சாரியா படத்திலையுமே சிரஞ்சீவி அவர்களுடைய பிளாஷ்பேக் சீன்ஸுக்கு எல்லாமே Deaging டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன லால் சிங் படம். இந்த படத்துலையுமே கெஸ்ட் ரோல்ல ஷாருக்கான் அவர்கள் வந்திருப்பாரு. அவருக்கு Deaging டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது நம்மளுடைய கமல் அவர்கள் நடிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன விக்ரம் படம். இந்த படத்துலையுமே கமல் அவர்களுடைய பிளாஷ்பேக் காட்சிகள்ல எல்லாமே Deaging டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறமா அதிகமான செலவு ஆகிறதுனால அந்த முயற்சியை கைவிட்டுட்டாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சூர்யாவோட நடிப்புல ரிலீஸ் ஆன ஆதவன் படத்துலையுமே Deaging டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க.